ராசிபுரம் அரிமா சங்கம் மற்றும் ஈரோடு ஜீவன் ஜோதி டிரஸ்ட் இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் மற்றும் கை வழங்கும் விழா நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. மாற்றுத்திறனாளிகளின் நலன் கருதி பல்வேறு சமூக அமைப்புகள் தொடர்ந்து அவர்களுக்கு சேவை நோக்கத்தோடு பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்து வருகின்றன. அதன்படி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அரிமா சங்கம் மற்றும் ஈரோடு ஜீவன் ஜோதி டிரஸ்ட் இணைந்து நடத்திய மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால் கை பொருத்தும் விழா ராசிபுரம் அரிமா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் நூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சேலம், நாமக்கல், கடலூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்டனர். பயனாளிகளின் கால் மற்றும் கை அளவுகளை எடுத்து அவர்களுக்கு தகுந்தாற்போல் சிகிச்சை மேற்கொண்டு உபகரணங்கள் அளவெடுத்து வழங்கப்பட்டது. இதில் அரிமா தலைவர் லயன் எஸ் அரங்கசாமி தலைமை வகித்தார். இவ்விழாவில் முன்னாள் மாவட்ட தலைவர் மற்றும் சங்க நிர்வாகிகள், மேற்பார்வையாளர்கள், தன்னார்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.